மணிமேகலைக்கு ஆதரவாக போர்க்கொடியை தூக்குன 5 பிரபலங்கள். குக்குவித் கோமாளி நிகழ்ச்சியில் பிரியங்கா போட்ட சட்டம். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு சோஷியல் மீடியாவில் அதகலப்படுத்தப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னா அது பிரியங்கா மூலியமாக மணிமேகலைக்கு நடந்த அநியாயம்தான். 15 வருஷமாக சின்னத்திரையில் பல நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கின மணிமேகலையை அவமானப்படுத்தி உனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, நான் சொல்கிறது நீ கேளு அப்படிங்கிற மாதிரியா அடிமைப்படுத்த நினச்ச பிரியங்கா கிட்ட இருந்து இப்போ ஒரு பெரிய கும்பிடு போட்டு மணிமேகலை தப்பிச்சிட்டாங்க. பிரியங்காவை பொறுத்த வரைக்கும் நம்மளால தான் விஜய் டிவி ஓடுது அப்படிங்கிற ஒரு நினைப்பு இருக்குது. அதனால் எல்லா நிகழ்ச்சியிலையுமே மூக்க நுழைச்சி தேவையில்லாத விஷயங்களை பற்றி பேசுகிறதையே வேலையாக வச்சுருக்கிறாங்க. அவங்களுக்கும் அந்த வேலைக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னாலும் நான் சொல்கிறது தான் எல்லாரும் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தெனாவட்டு பிரியங்கா கிட்ட இருக்குது. இப்படி தான் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டப்போ கூட உள்ளே இருக்கிற போட்டியாளர்களை அடிமையாக்கி எனக்கு கீழ்ப்படிந்திருந்தால் மட்டும்தான் உங்களால் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப ஆட்டம் ஆடினாங்க. அண்ட் பிக் பாஸ் சீசன் 5ல் பார்த்தீங்கன்னா நிரூப் அண்ட் அபிஷேக் இவங்களை கைவசம் வச்சு ராஜ்யம் பண்ணாங்க. அதுக்கப்புறமா இவங்க வெளியே போன நிலையில் ராஜுவுக்கு நல்ல பேர் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சதும் ராஜுவுக்கு சொம்பு தூக்கி ஃபைனல் வரைக்குமே பிரியங்கா நீடிச்சு வந்தாங்க. இப்போது அதே தந்திரத்தை குக்குவித் கோமாளி நிகழ்ச்சியிலையும் சேர்ந்து இர்ஃபானோட சேர்ந்துக்கிட்டு ஆரம்பத்திலிருந்தே மற்றவங்கள மட்டம் தட்டிட்டு வந்தாங்க. அதுலேயும் ஜட்ஜாக வந்த செஃப் தாமு அண்டு மாதம்பட்டி ரங்கராஜ் இவங்களையுமே அடக்கிற விதமாக ஓவராக குரலை எழுப்பி அவங்கள டம்மியாக்கி பிரியங்காவை பார்த்து பயப்படுற ஒரு அளவுக்கு பார்த்தீங்கன்னா மோசமான ஒரு நிலைமையை கொண்டு வந்தாங்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்த மணிமேகலை தெரியாதனமாக இந்த பிரியங்கா கிட்ட வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படிங்கிற மாதிரி பல இடங்கள்ல புலம்பி இருக்கிறாங்க. ஆனால் எதுக்குமே தீர்வு கிடைக்காத நிலையில இப்போ பொங்கி எழுற விதமாக உன் சகவாசமே வேணாம் அப்படிங்கிற மாதிரி குக்குவித் கோமாளி ஷோவை விட்டே பிரியங்காவுக்கு பதிலடி கொடுக்குற விதமாக மணிமேகலை வெளியேறிட்டாங்க. இந்த சூழ்நிலையில மணிமேகலைக்கு சப்போர்ட்டிவாக பலருமே ஆதரவு கொடுத்துட்டு வர நிலையில இதில் கோமாளியாக கலந்துக்கிட்ட குறைஷியும் மணிமேகலைக்கு சப்போர்ட்டிவாக நீ எடுத்த முடிவு சரியாக தான் இருக்குது, இதெல்லாம் கடந்து அடுத்த கட்ட லெவலுக்கு போகிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், அதை நோக்கி ட்ராவல் பண்ணு அப்படிங்கிற மாதிரியா பதிவிட்டிருக்கிறாரு. அதே மாதிரி அனிதா சம்பத் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான துணிச்சலான முடிவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஒரு இடத்துல நமக்கு மரியாதை இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சதும் அதிலிருந்து விலகிக்கிறது நம்முடைய கௌரவத்துக்கு நாம் கொடுக்குற அங்கீகாரம், சரியான முடிவு எடுத்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி மணிமேகலைக்கு ஆதரவாக அனிதா சம்பத்தும் பதிவிட்டிருக்கிறாங்க. இவங்களை தொடர்ந்து பாடகி சுசித்ரா இதுவரைக்கும் ஒரு எதிரிகளை கூட சம்பாதிக்காத மணிமேகலை எந்த அளவுக்கு டார்ச்சர் அனுபவிச்சிருந்தாங்க அப்படின்னா இப்படி ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க. இதுதான் பிரியங்காவினுடைய உண்மையான குணம் அப்படிங்கிற மாதிரி சுசித்ரா பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. அண்ட் விஜய் டிவி புகழும் இதுவரைக்கும் கலந்துக்கிட்ட நிகழ்ச்சியில் இதுதான் ரொம்பவே ஒஸ்டான ஒரு ஷோ அப்படிங்கிற மாதிரி பிரியங்கா வந்தப்பவே புரிஞ்சிருச்சு, போட்டியாளர்களினுடைய தனித்துவமே காணாமல் போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியா பல தடவை அவருடைய ரியாக்ஷன் மூலியமாக அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. பிரியங்கா இந்த குக்குவித் கோமாளி நிகழ்ச்சியில் நான் போட்டது தான் சட்டம், விஜய் டிவி என்னோட கையில் தான் இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஏற்ப ஆடின ஆட்டத்துக்கு இப்போ சோஷியல் மீடியாவுக்களில் பார்த்தீங்கன்னா பலருமே பிரியங்காவுக்கு எதிராக பதிலடி கொடுத்து மணிமேகலைக்கு சப்போர்ட்டிவாக ஆதரவுகளை வந்துட்டு கொடுத்துட்டு வராங்க.
ஸோ எனிவே இந்த விஷயத்தில் மணிமேகலை அண்ட் பிரியங்கா ரெண்டு பேர் மத்தியில் உங்களுடைய சப்போர்ட் யாருக்கு அப்படிங்கிறதையும், யார் மேலே உண்மையிலேயே தவறு இருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.